ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு வெற்றியே வந்து கிடையாது. இது வந்து தமிழனுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் நான் வந்து பார்க்குறேன். வருண் வந்து சான்ஸே கிடையாது. இவரை மாதிரி ஒரு பிளேயரை இப்போ கரண்ட் ஃபார்மில் நம்ம வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அவருக்கான வெற்றியாக தான் இதை நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து அணியினுடைய கேப்டனான பட்லர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து ஃபேவராக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. மூணாவது T20 game, இந்த கேமில் நம்ம ஜெயிச்சிருந்தோம்னா தொடரை வந்து கைப்பற்றியிருக்கலாம். பட் இந்த கேமில் நம்ம வந்து ஜெயிக்கலை. இங்கிலாந்து அணி தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாந்து ஜெயிச்சா தான் மேட்ச் விறுவிறுப்பாக போகும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அஞ்சு அஞ்சு மேட்ச் கொண்ட சீரீஸு, இதில் வந்து 2ல் நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம். இங்கிலாந்து மூணாவது T20யில் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த T20யில் நம்ம ஜெயிச்சோம்னா சீரியஸ் ஜெயிச்சிருவோம். இங்கிலாந்து வந்து அதை விடாமல் டஃப் கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து விறுவிறுப்பாக வந்து போகும். அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கிலாந்து அணி தான் வந்து களமிறங்கி ஆடிருப்பாங்க. அந்த அணி வந்து 171 ரன் வந்து சேர்த்துருப்பாங்க. 9 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. பெருசாக எல்லாருமே வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறது கிடையாது. கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று கேமில் கூட 3 வீரர்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து ஆடிருப்பாங்க. டக்கெட் வந்து 51 ரன்னு, பட்லர் வந்து 24 ரன்னு, லிவிங்ஸ்டன் வந்து 43 ரன்னு. இவங்களை தாண்டி கடைசியில் களமிறங்கின பவுலர் கூட ஓரளவுக்கு நல்லா ஆடிருப்பாங்க. ஏன்னா அடில் ரஷீத் வந்து 10 ரன்னு, மார்க்வுட் வந்து 10 ரன்னு. இப்போ இவங்க 2 பேருமே பவுலரு, இவங்க 10 10 ரன் அடிச்சிருக்காங்க. பட் பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா ஃபில் சால்ட் வந்து 5 ரன்ல அவுட்டு, ஹாரி ப்ரூக்கு 8 ரன்ல அவுட்டு, ஜாமி ஸ்மித்து 6 ரன்ல out, Jamie Overton duck out. So இந்த மாதிரி வந்து பெரிய எதிர்பார்த்த பேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்ப ரன்களுக்கு ஒற்றை இலக்க ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அப்போ இங்கிலாந்து அணி வந்து எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸை அவங்க வந்து கொடுக்கல. பட் ஓரளவு எல்லாருமே மற்ற பிளேயர்ஸ் நல்லா ஆடினதுனால 171 அடித்தாங்க. அடுத்த நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டரில் ஓரளவு கொஞ்சம் நல்லா ஆடினாங்க. ஏன்னா வந்து அபிஷேக் சர்மா 24, Suryakumar Yadav 14, திலக் வர்மா 18, hardik pandya 40, அக்சர் பட்டேல் 15. அந்த கடைசியில் பவுலர்ஸ் கிட்ட போய் மேட்சை வந்து விட்டுட்டாங்க. நம்ம வந்து விக்கெட் விட்டுருக்கக்கூடாது. ஒரு ஏதாச்சும் ஒரு பேட்டராச்சும் வந்து இருந்திருக்கணும். பேட்டர்ஸ் யாருமே இல்லாமல் கடைசியில் வந்து ஷமி, பிஷ்னாயி, வருண் சக்கரவர்த்தின்னு அவங்க கையில் வந்து மேட்ச் வந்து போனதுனால பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு வெறும் 145 தான் நம்ம வந்து அடிச்சிருக்கோம். ஸோ இது வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு அடின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பேட்டிங்கில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கோம். நம்ம ஊரில் மேட்ச் வந்து நடக்குது. அப்படி இருக்கிறப்ப ஒரு 172 ரன்னை கூட நம்மளால் வந்து சேஸ் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது? பட் பேட்டிங்கில் சொதப்பினாலும் பவுலிங்கில் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட் எடுத்திருப்பார். 4 ஓவர் போட்டு வெறும் 24 ரன்னை விட்டு கொடுத்து 5 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இவரை தாண்டி இப்போ மற்ற ஸ்பின்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா பிஷ்னாய் ஒரு விக்கெட் எடுத்திருப்பார், அக்சர் பட்டேல் வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். மற்றபடி வாஷிக்கு வந்து ஒரு விக்கெட் கூட விழுகலை. ஒரு ஓவர்லேயே 15 ரன்னை வந்து வாஷி விட்டு கொடுத்துட்டார். அப்போ வந்து தொடர்ந்து வருண் வந்து அவருடைய பெஸ்ட்டை கொடுத்துட்ருக்காரு. T20யில் 5 விக்கெட் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. அப்படி இருக்கப்ப மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து பட்லர் வந்து கொஞ்சம் சோகமாக தான் பேசியிருப்பார். அதாவது வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம், பட் ஜெயிச்சிருந்தாலும் இந்த வெற்றி எங்களால் வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ இருக்க எங்களுடைய T20 team வந்து வேர்ல்டுலேயே வந்து ஒரு பெஸ்ட்டான டீமும் நாங்கள் வந்து நினச்சிட்ருக்கோம். அந்தளவுக்கு தான் இதுக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம். பட் இந்திய மண்ணில் வந்து அப்படியே டோட்டலாக சொதப்பலாக வந்து ஆடுறாங்க. நாங்கள் என்ன தான் ஜெயிச்சிருந்தாலுமே கூட வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட் எடுக்க விட்டுருக்கக்கூடாது. ஸோ அவருடைய ஓவரில் ஒரு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச்சில் மூணாவது மேட்சை நாங்கள் வந்து சொதப்பியிருக்கோம். இந்த மூணு நடந்து முடிந்த மூணு மேட்ச்லையுமே வருண் சக்கரவர்த்தி பிரமாதமாக வந்து பால் போட்டிருக்காரு. சமகால cricket இல் ஒரு மிக சிறந்த ஸ்பின்னராக வந்து அவர் வந்து இருக்கார். ஸோ அவர் தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. மேட்ச்சில் நாங்கள் ஜெயிச்சிருந்தாலுமே கூட எங்கள் பேட்டர்ஸ் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவருடைய ஓவரில் வந்து ரொம்ப திணறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி BUTTLER வந்து பேசியிருக்காரு. நன்றி.